Chhi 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 Re Nani Chhi ସର୍ତେ ଦିନର ସାଙ୍ଗ ହେବା କାଜେ ଫାଜଲ ନେଇ ରେ।
ஹலோ அன்பு நண்பர்களே, வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்ஸ்டாகிராம்லேருந்து எல்லா இடத்துலையும் யூடியூப் மூலகம் எல்லாத்துலேயுமே ட்ரெண்டிங்காக ஒரு பாட்டு வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த பாட்டு என்ன பாசப்பா, என்னப்பா இந்த கதை அப்படின்னு நினச்சி நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த பாட்டு தான் வந்து சி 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 ரே நானி. இந்த பாட்டு தான் வந்து ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு இருக்குது. முப்பது வருட பழைய பாடல் வந்து திடீர்னு வந்து வைரலானது. அதன் சுவாரஸ்ய கதை தான் என்னென்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ள போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வெளியான ஓடிய நாட்டுப்புற பாடல் தொகுப்பில் பளிப்புல் இந்த தொகுப்பில் இடம்பெற்ற எட்டு பாடல்களில் ஒரு பாடல் தான் இந்த சி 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 ரே நானி. ஒரு பிரபல ஓடியா இசைக்கலைஞரான சத்யநாராயணா அதிகாரி இந்த பாடலுக்கு வந்து இசையமைச்சிருக்கிறாரு. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு பெரிய பிரபலம் இல்லாத ஒரு நாட்டுப்புற பாடகர் பாடிய இந்த பாடல் வந்து முப்பது ஆண்டுகளை கடந்து இன்றைய இளைஞர்கள் வைப் செஞ்சு இருக்கிறாங்க. இது கண்டிப்பாக இந்த இசைக்கலைஞருக்கான வெற்றி தான் சொல்ல முடியும். இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி சத்யநாராயணன் அதிகாரி உடல்நல குறைவால் வந்து காலமானார். ஆனால் இசையால் அவர் வாழ்ந்து கொண்டே தான் இருக்கிறார். கிட்டத்தட்ட இம்தியாஸ் அலி இயக்கிய சம்கீலா மூலம் படம் மூலம் எப்படி அமர் சிங் சம்கீலா என்ற மகத்தான கலைஞன் மிக பரவலாக அறியப்பட்டாரோ அப்படியான ஒரு பிரபலம் தான் இந்த சி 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 ரே நானி. இந்த பாடல் வந்து சத்யநாராயண் அதிகாரிக்கு பெற்றுத்தரும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு தான் சொல்ல முடியும். இன்று வரை அவர் வந்து இல்லாதது அவருக்கே வந்து ஒரு ஏமாற்றம் தான் சொல்ல முடியும். ஆனால் பட் அவர் வந்து இல்லாட்டாலும் அவரோட பாடல் வந்து இப்போ வந்து ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. அதுவும் இந்த பாடல் வந்து எந்த எந்த மொழியில் உருவானது, எந்த நாட்டில் உருவானது, எதுக்காண்டி உருவாக்குனாங்க அப்படின்ட்டு நம்ம எல்லாத்தையுமே பார்த்தோம். இது போன்ற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.